வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 2/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர அப்படின்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 to 17 kilo கொண்ட பி அதிகபட்ச விலையை இன்றைக்கி 800 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பெருவெட்டு மீடியம் சைஸ் மிளகாய் 600 to 700க்கும், பொடி மிளகாய் 500 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் 3 டைப்பாக வருதுங்க. கருமுருங்கை பார்த்தீங்கன்னா 40 to 55க்கும், செடி முருங்கை 40 to 50 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மரத்துக்காய் 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 1000 ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய் வந்து சுத்தமாகவே வரத்து கிடையாதுங்க திருப்பூர் மார்க்கெட்டுக்கு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக அவரைக்காய் வரலைங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக 300 350க்கும். சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பந்தல் சுரைக்காய் ரேட் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்திங்க. தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 350 400க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 15 கிலோ சொல்கிறதுங்க, 25 கிலோ பை வருது, 15 கிலோ வருது, கரெக்டாக நோட் பண்ணிக்கங்க. 15 கிலோ பை 500 to 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. 5 கிலோ கொண்ட கட்டு. பீர்க்கங்காய்ங்க அதே 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 400 to 600 700 ரூபா வரைக்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 600க்கும், குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 30 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக இருந்தால் 500 to 600க்கும், குறைந்தபட்ச விலையாக இருந்தால் 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா கிலோ 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டு 110க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை சற்று விலை உயரும் சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி 15 கிலோ கொண்டப்பா சாகோ தக்காளி அதிகபட்ச விலையாக 300 ப்ளஸுக்கும், மதன் தக்காளி 270 80க்கும், இதர செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே 200 230க்கும், ஓவராலாக 200 to 300 ரூபா வரைக்கும் தக்காளி வந்து இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிருக்குதுன்னு சொல்லாங்க. தொடர்ந்து தக்காளி விலை பார்த்தீங்கன்னா நிலையாக நிற்குமானா இப்போ முகூர்த்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல்ஸ் ஆகிறோம் இந்த விலைக்கு விற்கிதுங்க. வரும் நாட்களில் என்னங்கிற தெரியுங்க. கொத்தமல்லி தழை கட்டு 20 to 30 35 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும், குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலையாக 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பைய அதிகபட்ச விலையை இன்று 1000 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 1000 ரூபாய்ங்கிறது ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் மட்டும்தானுங்க. செகண்ட் குவாலிட்டியில் 700 800க்கு விற்பனையாக இருக்குது. 1000 ரூபாய் காலையில் உரிச்சா 17 கிலோ எடை கொண்ட பை மட்டும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில பை, மீதி எல்லாமே 800 ரூபா, 850, 900ங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட பை 600 டு 700 ரூபா வரைக்கும் கொத்தவரை விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி சிம்ரன் 25 கிலோ கொண்ட கத்திரி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 1100, 200, 300 காயை போல் 900 ரூபாய்க்கு கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. ஆனால் 1300லாம் பார்த்தீங்கன்னா காலையில் உரிச்ச காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்து 25 கிலோ மட்டுங்க. பொரியல் தட்டை 500, 550ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் நான் சொல்கிற எல்லா காய்கறியும் பார்த்தீங்கன்னா நல்ல அளவு இருந்தால் டாப் ரேட்டுங்க. அளவு கம்மியாக இருந்தால் குறைவாக தான் போகுங்க.
இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 60 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 40 ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 70க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30க்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்டு போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 700 ரூபாயிலிருந்து பச்சைக்காய்ங்க 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ பிடுங்கி வர்றது பார்த்தீங்கன்னா பச்சை வெட்டுங்க. இதே பற்றை பார்த்தீங்கன்னா அதே 25 கிலோ கொண்ட போய் 800 ரூபாயிலிருந்து 1200 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப உருட்டு கலரை பொறுத்து விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே தெளிவான காய் பற்ற காயை பார்த்தீங்கன்னா ஆறுவாசி காயில் 50 ரூபாயிலேருந்து மேலே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க வியாபாரிகள். ஆறுவாசிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யாருமே பற்றை பிரிக்காதனால கொஞ்சம் ஆறுவாசிக்காய் பார்த்தீங்கன்னா தட்டு படத்து இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் 8 ரூபாயிலேருந்து 22 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே 15 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை திருப்பூரில் 600 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 8 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 600 ரூபா அதிகபட்ச விலையாக, குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கும், 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 330க்கும் விற்பனையாகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 10 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் 18க்கும், நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 28 டு 32க்கும், காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலேருந்து 24 வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனையாகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுக்கு, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400, 450 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 650க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு 40 ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் 80 ரூபாய்ங்க.
தொடர்ந்து திருப்பூர் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை அனைத்து விவசாய நண்பர்களும் வியாபாரிகளும் கடைக்காரர்களும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தினந்தோறும் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.